Bakthi cafe நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து பொருளாதாரம் ஈட்டும் செயல்கள் எந்த பீரியடில் செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக ஜெயிப்போம் அப்படிங்கிற காலகட்டத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். 30 ஜூன் 2024 முதல் 8 ஜூலை 2024 வரை குடையோகம், அதாவது கேது பகவான் ஒரு குடையின் கைப்பிடியாகவும் மீதி 8 கிரகங்களும் ஒரு குடையின் மேல் பகுதியாகவும் இருக்கும் காலகட்டம் இது. அடுத்து கிரகமாலிகா யோகம் 9 ஜூலை 2024 முதல் 12 ஜூலை 2024 வரை கிரகங்கள் நவகிரகங்கள் மாலையாக அணிவித்து நிற்கும் காலம் அப்படிங்கிறது. இப்போ இந்த கிரகமாலிகா யோகம் குடயோகம் பற்றி நான் முன்னாடியே ஃபஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து டைரெக்டாக நான் வந்து ராசி பலனுக்கு போயிடலாம். இப்போ மிதுன ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன செயல்கள் செய்யலாம், எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம இன்னும் மேன்மை பெறலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது மிதுன ராசி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அடுத்து 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். இப்போ சனி பகவான் பொதுவாகவே குரு பார்க்கும் இடம் சுபம், குரு நின்ற இடம் பால், சனி பார்க்கும் இடம் பால். அப்போ இப்போ குரு நின்ற இடம் பால் அப்படின்னா 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ அந்த இடத்த வந்து பால் பண்ணுறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ 12ஆம் இடம் விரயஸ்தானம், 12ஆம் இடம் நஷ்டபாவம். அப்போ அந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறாருன்னா உங்களுக்கு நஷ்டம் தீரும் காலம் இது. அடுத்து வந்து உங்களுக்கு லாஸ் வந்து இப்போ கம்மியாகி அடுத்து வந்து மேலே வரக்கூடிய காலகட்டம் இது. அடுத்து வந்து குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து எந்த வீட்டை பார்க்குறாங்க அப்படின்னா 6ஆம் வீட்டை பார்வை செய்கிறாங்க. பொதுவாகவே சனி பார்க்கும் இடம் பால், ஆனால் வக்ரம் பெற்ற சனி பார்க்கும் இடம் சுபம் பெறும். அப்போ இந்த 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால 6ஆம் வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானத்தை இப்போ குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ இது எல்லாமே கட்டுக்குள் வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ரொம்ப நாளாக வழக்கு நிலுவையில் இருக்குது அப்படின்னா அந்த வழக்கு வந்து இப்போ முடிஞ்சிரும், அது உங்களுக்கு சாதகமாக வரும். பேச்சு மூலியமாக அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு அர்த்தம். ஒரு வந்து லிட்டிகேஷன் இருக்குது அப்படின்னா அது வந்து முடிவுக்கு வருது அப்படின்னு அர்த்தம். அப்போ அடுத்து வந்து இப்போ இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருண ரோகம். ருணம் அப்படின்னா கடன், ரோகம் அப்படின்னா நோய். அப்போ ரோகம் தீரும், ருணம் தீரும். அப்போ கடன் தீரும் காலம் இது. அடுத்து நோய் கட்டுக்குள் வரும் காலம் இது. எனக்கு வந்து என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியல, இல்லைன்னா நான் மெடிசன் ரெகுலராக சாப்பிட்ருக்கேன், ஆனால் வந்து எனக்கு கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது அப்படின்னா இப்போ அதுக்கான வழி என்ன அப்படிங்கிறது பிறக்கும். நீங்கள் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்டை மாற்றுவீங்க, மருத்துவ முறையை மாற்றுவீங்க, அது வந்து உங்களுக்கு வந்து இன்னும் உங்களுடைய ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். அடுத்து வந்து கடன் தீரும். நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அடுத்து நீங்கள் லோன் வாங்கி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி அசலையும் வட்டியும் சேர்ந்து அடைப்பீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ லோன் வாங்கி சுபகாரியம் நடத்தும் காலகட்டம் இது. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும் காலம். ஆனால் அதை வந்து லோன் வாங்கி சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கோங்க. அடுத்து ராசிக்குள்ளேயே சூரிய பகவான் இருக்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்துல புத பகவான், சுக்கிர பகவான், அப்படி வரிசையாக கிரகங்கள் இருக்கிறதுனால இன்னும் எல்லாத்தோடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பொருளாதாரம் ஈட்ட பேரலாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நான் ஒரு ஜாப் போயிட்டுருக்கேன் அப்படின்னா கூட எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக இன்கம் ஈட்டுறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுங்கள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இது வந்து நல்ல பொன்னான காலகட்டம். அக்ரி ரிலேட்டட் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம். ஏதோ ஒரு ட்ரைனிங்கு, நான் டியூஷன் சென்டர் வச்சுருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் இன்னும் வந்து நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ 6ஆம் இடம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஸ்பெஷல் பாவம் இருக்குது. என்னென்னா 6ன்னா சக்ஸஸ் அப்படின்னு அர்த்தம், வெற்றி பாவம் அது. அப்போ வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் இப்போ உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா இப்போ அப்படியே நிலைமை மாறப்போகுது. ஆனால் உங்களுடைய முயற்சி தேவை. அப்போது இப்போ பக்காவாக பிளான் பண்ணி அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னு நீங்கள் கரெக்டாக ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து இப்போ நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு. நீ தீராத கடன் இருக்குது அப்படின்னா அதை எல்லாமே இப்போது க்ளோஸ் பண்ணி நீ எல்லாமே இஎம்ஐயாக இப்போ கன்வெர்ட் பண்ணிடுவீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து பங்குச்சந்தை, இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ்ல இருக்கிறவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரேடர்ஸ், இன்வெஸ்டர்ஸ், இப்போது குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து 6ஆம் வீட்டை பார்வை செய்கிறாங்க. அப்போ புதன் சுக்கிரன் காம்பினேஷன் உள்ள ஸ்டாக்ஸு, அதாவது மீடியா துறை செக்டர்ஸு, ஐடி செக்டர்ஸு, சாஃப்ட்வேர், அந்த ஸ்டாக்ஸ்லாம் நீங்கள் வாங்கும்போது இன்னும் வந்து க்ரோத் நல்லாயிருக்கும். அப்போ வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை இந்த மூணாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஐடி, சாஃப்ட்வேர், மீடியா பிரித்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு க்ரோத் வந்து இன்னும் அபரிவிதமாக கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தந்தையாரின் உடல் நலத்தை வந்து கரெக்டாக கவனிச்சுக்கணும் அப்படின்னு அர்த்தம். தந்தையுடன் வந்து கருத்து மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பேச்சுவார்த்தைகள் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளம் வராது. அப்போ அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி 6ஆம் இடம் வெற்றியை வந்து முக்கியமான கிரகங்கள் பார்க்குறதுனால வெற்றி வந்து அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிட்டே இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், அதுதான் புதன் ஆதிக்கம் அதிகம் உள்ள, புதன் சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஒரு ஸ்தலம் வந்து ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் தாயாரையும் வழிபட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க உங்களுக்கு வந்து வெற்றி அடுத்தடுத்து குவியும் காலமாக இது மாறப்போகுது. அப்போது நீங்கள் இந்த செயல்களில் இறங்கி நீங்கள் அதிக பொருளாதாரத்தை ஈட்டி வாழ்க்கையில் மேன்மை பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.